మా అమ్మ ఈ ఊర్లోనే పుట్టింది, మేము ఈ ఊర్లోనే పుట్టింది.
பிரச்சனை இப்போ பிரச்சனை தானே, போலீஸில் பிடிச்சி எனக்கு புள்ளை போட்டிருக்கிறது தானே.
ஆ இந்த கிட்ட வாங்க. என்னன்னு கேட்கறது பேருக்கு?
పేరేంది ఊర్లో இருக்குது 100 கூட.
பேரேந்தி 100 கூட அவ்வளோ பேரும் தெலுங்கு தான். ஆ இதுக்கெல்லாம் அந்த இது இருக்குது வேறுங்க.
నీళ్ళు తాగితీవంటే தண்ணி குடிச்சத நீல்
நீல். நாங்கள் நீர்னு சொல்கிறோம் தமிழில், இது நீல்.
நீல்
பாய் என்ன வேணும்?
இருந்தாலும் நான் கடிச்ச காயத்துக்கு இது வச்சுனாலும் விஷவெல்லாம் எடுக்குது.
ஆ
அதை எடுத்து விஷவெல்லாம் எடுத்துட்டு பசு பாலில் கழுகி காய வைக்கணும்.
ஆ நிற்குது இந்த கை வந்துட்டு இந்த இப்போ.
அக்கரைப்பற்று சைட்டுக்கு ரெண்டு இருக்குது.
ஆ
பாம்பு விஷக்கல் அது இது வச்சுக்கிட்டு தான் காயில் பாம்பு குடிக்குது.
விசக்கல் அது என்னென்னு காட்டுவீங்களா கிடக்கா?
விஷக்கல்
அப்படி ஆஸ்பத்திரிக்கு போயில அப்போ.
ஆஸ்பத்திரி போக மாட்டாங்க. நாங்கள் ஆக்கள்
உறவுகள் வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் ks Shankar. இப்போ அங்க நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண நகரத்தில் நிற்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எதேச்சியாக இடத்துக்கு போனான். போய்க்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில மக்களை சந்திக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள்னு சொல்லினோம். நானும் எனக்குமே ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா இலங்கையில் தெலுங்கு இருக்கா அப்படின்னு சொல்லி தான் ஆச்சரியப்பட்டேன். என்ன சொன்னால் இந்தியாவில எல்லாமே இருக்குது தெலுங்கு, ஆனால் இலங்கையில் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்போ அந்த விதத்தில் நானும் வந்து அவரோட கதைக்க போகிறேன். அவர்கிட்ட போய் என்ன மாதிரி கதைக்கணும், சிங்களம் கதைக்கணுமா, இல்லாட்டி தமிழ் கதைக்கணுமா, இல்லாட்டி தமிழையும் சிங்களத்தையும் மிக்ஸ் பண்ணி கதைக்கணுமா, இல்லாட்டி உண்மையாகவே தெலுங்கு தான் கதைக்கணுமான்னு சொல்லி தான் போய் அலசி ஆராய போகிறோம். அவர்கிட்ட கதைக்க போகிறேன். கதைச்சு நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள போகிறேன். நீங்கள் யாராச்சும் புதுசாக சேனலுக்கு வாரீங்க சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
பேசு
வணக்கம். தமிழ் கதைப்பீங்களா?
தமிழ் அவ்வளோ தெரியாது.
தெரியாது. ஓகே, நீங்கள் எங்கே இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் இங்கே தம்புத்தகம்
ஆ ஆமாம், தெலுங்கு என்ன உங்களுக்கு தெரியும்?
தெலுங்காண்டே நமக்கு தெரியாது. நம்ம தாய் தகப்பனெல்லாம் இந்த சிலோனில் பிறந்தது.
ஆ
நம்ம தாய் பேசி தான் நாங்கள் பேசு.
தாய் தகப்பன் எந்த இடம்?
தாய் தகப்பன் இந்த சிலோன்.
சிலோன் தானா? ஆ நீங்கள் கதைக்கிற மாதிரி தெலுங்குல கதைச்சு காட்டுங்க சும்மா.
మా అమ్మ ఈ ఊర్లోనే పుట్టింది, మేము ఈ ఊర్లోనే పుట్టింది. మాకు ఇండియా అనేది మాకు తెలియదు. మా అమ్మ చెప్పే మాటే మేము మాట్లాడి.
அது என்ன கதைச்சு நீங்கள்?
நாங்கள் தாய் தகப்பன் இந்த சிலோன், நாங்கள் பிறந்தது இந்த சிலோன்.
ஆ
நமக்கு தெலுங்கு நாட்டில் நாங்கள் போயில்லை.
ஆ
நாங்கள் தாய் தகப்பன் பேசுகிற பாசு தான் நாங்கள் பேசுது.
ஆ தாய் தகப்பனுக்கு முதல் தாய் தகப்பன் இந்தியா தெலுங்கு.
தெலுங்கு இல்லை இந்த சிலோன்.
சிலோன்லேயே தெலுங்கு இருக்கா?
அங்கே கூட்டான் பாட்டானெல்லாம் அங்கே இந்தியாவான்றது நமக்கு தெரியாது.
ஆ தெரியாது. ஆனால் நீங்களும் தெலுங்கு கதைப்பீங்க.
தெரியும்.
ஆ சரி சரி. உங்களோட தொழில் என்னவா இருக்குது?
தொழில் நாங்கள் ஆம்பிளாக்கள் பாம்பாட்டுறாங்க, குறுங்காட்டு நம்ம அந்த குரங்கு அது சின்ன குட்டி
ஆ குறாங்க அங்கே நிற்குது அதில் எங்க காட்டு. ஆ கூட்டிக்கிறாங்க என்ன? இதான் உங்களோட தொழிலாக இருக்கு.
அது அது இன்னும் பழக்கம் இல்லை, இப்போ தான் பழக்குது அது.
ஆ பழக்கிறீங்களா?
நாங்கள் சாஸ்திரம் சொல்கிறாங்க.
ஆ சாஸ்திரம் சொல்கிறது, குறி சொல்கிறது. ஆ சரி.
ஆம்புலாக்கள் பாம்பாட்டுறாங்க, குறுங்காட்டுறாங்க.
ஆ ஆ
இங்கே கொஞ்சம் பேரை அங்கே போயிருக்குது, இங்கே என்ன வரில்லை.
ஆ வரையில. இங்கே இப்போ யாழ்ப்பாணம் வந்து நீங்கள் இப்போ எங்கே தங்குறீங்க? இதெல்லாம் தங்குறீங்களா? இதெல்லாம் இரவெல்லாம்
இரவு நாங்கள் இப்போ போக போகிறோம் நம்ம ஊர்.
எங்கே ஊருக்கு போகிறீங்க? இப்போ வந்து இங்கே தங்கி நிற்கிறீங்க. இப்போ எங்கே தங்கி இருக்கிறீங்க? யாழ்ப்பாணம் மாதிரி இருக்க ரூம் எடுத்தா இல்லாட்டி இதில்?
இங்கே தான் இருக்குது. இதில் தான்.
இதில் தான். பயம் ஒன்றும் இல்லையா?
இங்கே ஒன்றும் பயம் இல்லை. நம்ம ஆக்கள் இருக்குது, நாம்புலாக்கள் ஒரு இங்கே இருக்குது, ஒரு 10 பேர் மட்டும்.
ஆ எத்தனை 10 பேரா மொத்தம்? இதில் இப்போ 4 பேர் இருக்குங்க, 3 பேர், சின்ன பிள்ளை ஒரு ஆள்.
இதில் இதோட 4 புள்ள இருக்குது.
ஆ சிரிக்கிறாங்க. ஹாய். இப்போ எதிர்நோக்கு கஷ்டங்கள் என்ன மாதிரி கஷ்டங்கள் எதிர்நோக்குறீங்க?
கஷ்டமானது துறை நாங்கள் பாம்பாட்டி சாஸ்திரம் சொல்லி தயவில் வச்சு இருக்குது. இப்போ கால் வரத்தான் போயாளர்.
ஆ
இந்த துரைமார்கள் தான் இப்போ வந்து சோறு கொஞ்சம் கொடுத்தாது, இன்னும் சாப்பிடல, சோறு வச்சிருக்குது, தண்ணி ஒரு போத்தால் கொடுத்தாது.
யார் தந்த சோறு?
இந்த துரைமார்கள் கொடுக்குது.
ஆ பின்னுக்கு ஆமிக்காரர் இருக்கேன், எல்லாம் சோறு கொடுத்தது அவனா? ஆ சரி சரி. இப்போ எல்லாருமே பாம்பாட்டி அப்படிதான் பாம்பு.
ஆம்புலாக்கள் தான் பாம்பாட்டுது, பொம்புலாக்கள் சாஸ்திரம்.
நீங்கள் சாஸ்திரம் பார்க்குறது என்ன? இதெல்லாம் படிச்சிருங்க சாஸ்திரம் இல்லாமல்? ஆ சரி சரி. அவையில் காய்க்கிறேன், அவையில் காய்க்க மாட்டோமா?
அந்த ஆக்களும் தமிழ் கூட தெரியாது, அந்த பிள்ளைகள் தெலுங்கு தான் தெரியுது.
ஆ தெலுங்கு சும்மா தெலுங்கு காய்க்கிறேன். நான் கூட என்னென்னு கேட்கறது பேருக்கு?
பேரு நீ பேரேந்தி
பேரேந்தி பேரேந்தி என்ன பேர்
ஏன் பேரு
నాకేం మతిలేదు ఆగండి పేరు.
பேரு ஊத்த லட்சுமி.
சொல்லணும் சொல்லணும், பேர் சொல்லணும்.
ఓకే స్మార్ట్.
சரி காய்க்க மாட்டாவா? சரி சரி. நீங்கள் காய்க்க மாட்டீங்களா? தமிழ்? ஆ தெலுங்கு தான்.
தெரியாது, அந்த அம்மாவுக்கு தெரியும்.
ஆமாம் தான் தெரியும். தெலுங்கு தான். சிங்களம் தெரியுமா?
இங்கெல்லாம் தெரியும்.
ஆ சிங்களமும் தெரியும், தெலுங்கும் தெரியும், தமிழும் தெரியும், 3 மொழியும் தெரியும். என்ன இதில் மட்டும் தான் இருக்கீங்களா, வேறு இடத்துல இருக்கிறீங்களா?
வேறு எங்கெங்கே இருக்குதோ தெரியாத ஐயா. நாங்கள் ஆக்கள் இங்கே அங்கங்கே போகுது, பாம்பு குறுங்க எடுத்துக்கிட்டு.
ஆ இப்போ உங்களோட இடத்துல உங்களோட ஊரில் நீங்கள் மட்டும் தான் தெலுங்கு கேட்பீங்களா, இல்லாட்டி வேறு யாருக்கும் இருக்கணுமா?
ம் வேற ஆக்களும் இருக்குதுண்டாப்பா, மீன் பிடிக்கிற ஆக்கள், சிங்கள ஆக்கள்.
ஆ மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க உங்களோட ஊரில்?
ஊரில் இருக்குது 100 கூட.
100 கூட. அவ்வளோ பேரும் தெலுங்கு தான். ஆ
தம்புத்தகம்மில் இருக்குது, இந்த கராவேவில் இருக்குது, இந்த கல்கோம்.
அது எங்கே இருக்குது? எந்த மாவட்டம்? கல்கமுவா? கொழும்பு கிட்ட
இல்லை இல்லை, இந்த அன்றாத்புரம் அங்கே
அன்றாபுரத்துக்காங்களா? சரி சரி.
அங்கே தான் இருக்குது நம்ம ஆக்கள்.
அந்த அங்கே இருக்கிறீங்க. ஆ சரி சரி. இப்போ நீங்கள் ஒவ்வொரு இடமா போவீங்களா இல்லாட்டி என்ன மாதிரி இந்த இடத்துல இதுன்றது
இல்லை, நாங்கள் காலமே ஒரு ஒரு நேரத்துக்கு போயிட்டு ஒரு 2 மணி 3 மணிக்கு இங்கிட்டு வராங்க.
இங்கே வாரது? ஆ சரி சரி. ஆ ஓகே. இப்படியே எல்லாம் பேக்கில் வச்சுருக்கீங்க, உடுப்பெல்லாம் கொண்டு போயிட்டு வந்து
ஆ ஆ சுற்றிக்கிட்டு காலமே வரும். இங்கே வந்து தான் இங்கே குளிச்சுட்டு மகள் இங்கே என்ன என்ன தேடிக்கிட்டு வந்து சாப்பிட்டு இருக்குது.
ஆ சாப்பிட்டு இருக்கீங்க. இனிமே இதை வலிக்கிட்டு போக போகிறீங்க ஊருக்கு, போயிட்டு வேறு இடத்துக்கு போவீங்க.
ஆ ஆ
அது இப்படியே போ நாடோடி மாதிரி அந்த ஒரு இடத்துக்கு போய் போய் என்ன.
ஆ ஆ ஆ
ஆ சரி. நீங்கள் இந்தியா போயிருக்கீங்களா தெலுங்குக்கு?
தெரியாது.
இல்லை. ஆ சரி சரி. வேறு தெலுங்குல வேறு கதைங்க கொஞ்சம் கேட்போம்.
தெலுங்கு என்ன ஐயா பேசுது?
என்ன சொல்லித்தாங்க தெலுங்கு
தெலுங்கு தெரியாது நமக்கு, அவ்வளோ தெரியாது. கூடு தின்ட்டுவே, நீள் தாகிட்டுவே, சோறு சாப்பிட்டதா, தண்ணி குடித்ததா,
அப்படின்னா? ஆ சோறு சாப்பிட்டேன்னு என்ன கேட்குற தெலுங்குல?
கூடு தின்ட்டுவே.
கூர்துண்டுவ.
ஆ
கூர்துண்டுவேண்டா சோறு சாப்பிட்டீங்களா?
ஆ நீள் தாகிட்டிவான்றது தண்ணி குடிச்சதா, நீள்.
நீல். நாங்கள் நீர்னு சொல்கிறோம் தமிழில், இது நீல்.
ஆ நீள்.
ஆ வேற?
வேற నువ్వు ఏడికి నువ్వు ఏడికి పాతావు, எங்கே போகுது?
ஆ அப்படின்னா ஏடி பார்த்தா ஏடி பார்த்தாவுண்டா எங்கே போகிறது?
ம் எங்கே போகுது?
ஆ சரி சரி.
இது தா
அப்படின்னா வா
வா வான்றது தான் இங்கே தா, இங்கே தான்.
இங்கே தான். இங்கே தான்டா நாங்கள் இங்கே தான் சொல்கிறது தமிழில்.
<laughs> தமிழில்
இது கிட்டத்தட்ட இந்த தமிழோட சேர்ந்த மாதிரி தான் இருக்கு என்ன கொஞ்சம்
தமிழும் சிங்களம் எல்லாம் கலந்தி தெலுங்கு.
கலந்தான் தெலுங்கு. ஆ உங்களோட ஊர் எந்த இடம்னு சொன்னீங்க?
தம்புத்தேகம் தம்புத்தேகம.
தவுத்தகம. தமுத்தேகம.
ம்
ஆ வருமானம் வேறுமா அஞ்சு தாண்டி?
சும்மா அங்கே இங்கே சோறும் தாராங்க, இல்லாட்டி காசு கொடுத்து நம்ம கடையில் சோறு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ சரி சரிங்க. பாய் என்ன வேணும்? ஆ ஆ என்ன வேணும்? சரி இல்லைங்க வாரம் போயிட்டு வரோம். சரி.
பின்ன வச்சுட்டாங்க.
ஆ இஞ்சால இந்தா கடிக்குமா? இல்லை இந்தா குட்டி குரங்கு நிற்குது இஞ்சால.
ரெண்டு குரங்குன்னு, ரெண்டு குரங்கு.
ஆ ஹாய். ஆ ஸ்ரேதம் என்ன மாதிரி சகோதரம்? அவர்கிட்ட சகோதரம்.
மகள்ராஜ்
ஆ நிற்குது இந்த கை வந்துட்டு இந்த இதுக்கு இப்போ பழக்கினேன் மேம். இது பிறகு அந்த ஒரு இடத்துக்கு கூட்டின்னு போய் அங்கே அந்த வித்தையிலெல்லாம் காட்டினோம். போயிட்டு இருந்தேன்.
பின் வச்சுக்கோங்க, பின்ன வாங்க.
ஐயையோ பயமா கிடக்கு. அடே இந்த பைக்கை பிடுங்கிறேன்னா இந்த பின்ன கொண்டா. ஐயோ பின்னால் ஊத்துறா கடிக்கிற பின் பா எடுத்துடுவாங்க. இந்தாங்க. ஆ
அவனுக்கு தமிழ் தெரியாது,
தமிழ் தெரியாதா?
தெலுங்கு மட்டும் தான்.
ஆ ஐயா ஐயா இப்போ சாப்பிட்றாரு என்ன? நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு காதீங்க ஐயா. ஐயா என்ன சொல்லி செய்கிறாரு?
நாங்கள் பாம்பார்
பாம்பாட்டுறதானே. உங்களுக்கு தமிழ் தெரியும் என்ன?
தமிழ் அவ்வளோ இருக்காது, சிங்களம் தான் மிச்சம் தெரியும்.
ஆ
நாங்கள் சிங்களம் தான் படிச்சிருக்குது.
சிங்களம் தான் படிச்சீங்களா? அப்போ இது தெலுங்கு என்ன வந்தது உங்களுக்கு?
அது மன்னன் காலத்திலிருந்து சிலோன்றதா, இந்தியா போகிற ஆக்கில் இன்னொன்று இல்லை.
ஆனால் இந்தியாவில் தெலுங்கு இருக்கு.
ஆமாம், ஆந்திரா தான் இருக்குதான்னு தெரியும்.
ம்
மன்னன் காலத்திலிருந்து அந்த ஆந்திராவுக்கு போயிடும் ஒருத்தனும் இல்லை.
ஆ அது என்னட்டு வந்தாலும் தெரியல.
அது முந்தைய மன்னன் காலத்தில் இப்போ வந்ததாக இருக்கிறது எங்களுக்கு தெரியாது.
தெரியாதானே?
இந்த சிலோனில் இருக்கிறது தெலுங்கு ஊர் 6 ஊர் தான் இருக்குது.
6 ஊர். எந்தெந்த ஊர்?
அக்கரைப்பத்து சைட்டுக்கு 2 இருக்குது, இந்த அன்றாஜ்புரத்து சைட்டுக்கு 2 இருக்குது, குருநாகல் சைட்டுக்கு 1 இருக்குது, இந்த வன்னி சைட்டுக்கு நொச்சிக்குளம் ஈரட்டு பெரிய குளம்.
ஆ ஆ ஆ 5 கிலோ இருக்கா? என்ன?
அந்த 6 ஊர் தான் தெலுங்கு.
ஆ சரி சரி.
மற்ற ஆக்கள் இருக்காங்க, மலையாளம் ஆக்களும் அவங்களும் பேசினாலும் அவங்களுக்கு சொல்கிறது தெலுங்கானி.
தெலுங்கண்டா?
சும்மா உங்களுக்கு மேலே அவங்களுக்கு நல்லா தமிழ் தெரியும்.
தமிழ் தெரியும்,
தமிழ் ஆக்கள் மாதிரி தான் அவங்க நிற்கிறாங்க.
மலையாளம்.
மலையாளம்
ம். ஆ என்ன
அவங்களும் வந்து கேரளா அந்த நாடு தான் சொல்லுறது மட்டும் தான் எங்களுக்கு தெரியும். இந்தியா நாட்டுக்கு ஒருத்தனும் போயிடல.
போனதில்லை. ஆனால் என்னென்ன வந்தேன்னு தெரியல.
இதுதான்
ஓகே, நீங்கள் இப்போ அந்த தெலுங்கு கதை கேட்க உங்களுக்கு பிரச்சனை எதிர்கொண்டு இருக்கீங்களா? ஏதாவது பிரச்சனை வந்துருக்குதா உங்களுக்கு?
பிரச்சனை. இப்போ பிரச்சனை தானே, போலீஸில் பிடிச்சி எனக்கு பிள்ளை போட்டிருக்கிறது தானே.
ஆ உங்களோட பிள்ளையா?
ஆமாம், சும்மா பிச்சை எடுக்கிறது தாண்டி நாங்கள் சாத்திரம் சொல்லுறது, பிச்சை எடுக்கிறதுன்னு சொல்லி தான் இப்போ போட்டிருக்குது.
ஏ ஆ ஆ
இன்னும் 3 பேர் போட்டிருக்கிறது, இப்படி உஷாவுக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
ஆ இங்கே யாழ்ப்பாணம்.
ஆமாம் மேடம். அப்போ போலீஸுக்கு போயிட்டு கேட்டனாலும் இந்த நல்லூரில் கோவிலில் என்னமோ இருக்குதான் ஒரு வித்தியாசமான ஒரு நாள், அதுக்கு களவு எடுக்கிற ஆட்கள் வருவாங்களா, பிச்சை எடுக்கிற ஆட்கள் வருவாங்களான்னு சொல்லி தான் இப்போ போட்டிருக்கிறாங்க.
ஆ சரி சரி.
அந்த மாதிரி தான் இந்த சிலோன். நல்ல வேலை தேவை. நாங்கள் எப்போ இந்த மன்னன் காலத்தில் சிலோனு வந்த கூட யாராவது ஒரு வேலை அவங்களுக்கு ஒரு மனுஷனுக்கு பொல்லாத வேலை நாங்கள் செய்கிறதில்லை.
ம்.
எங்களோட பொறுப்பு பாம்பாட்டுறது, குரங்காட்டுறது, சாத்திரம் சொல்லுறது மட்டும்தான்.
ஆ இந்த பாம்பெல்லாம் எங்கே பிடிக்கிறீங்க நீங்கள்?
இங்கே உள்ள இருந்தாலும் பிடிக்கல எங்களை.
பிடிச்சிடுவீங்க. ஆ இப்போ வளர்க்குறீங்க தானே? பல்ல பிடிங்கி தானே வளர்ப்பீங்க?
ஆமாம், 4 பல்லில் 2 கலட்டி இன்னும் 2 வச்சிருக்காது. திங்கிற தீனி சமைக்கணும் தானே, விஷம் இல்லாமல் திங்கிற தீனி சமைக்காது, அப்படியே முழுங்குறது தானே பாம்புகள்.
ஆ ஆ ஆ அது முழுங்கி சாப்பிட்டோம்.
ஆமாம்
நான் பாம்பெல்லாம் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், நாகப்பாம்பு தான் ஒரு குட்டி தான். இப்போ இந்த புள்ளை போட்டுக்கிட்டு இருக்கிறதா இருந்தாலும் ஒரு பாம்பு தான் எடுத்துக்கிட்டு வந்தாங்க.
ஆ உங்களுக்கு கடிச்சு இல்லாமல் இருக்குதா?
பவுனியால் இல்லை.
அப்படியா? இல்லை, அதுக்கு என்ன பிடிங்கிடுவீங்க.
ஆமாம்,
சரி சரி, நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட எவ்வளோ சரி ஐயா, நன்றி ஐயா.
ஆ
ஓகே, இங்கே இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாம்பு நிற்கிறது. இதுக்கு இல்லையா?
ஓ
ஆ இந்த இதுக்கெல்லாம் பாம்பு நிற்கிறது. இதுக்குள்ள
அதில் வெத்தில பாக்கு
ஆ வெத்தில பாக்கு. ஆ எத்தனை பாம்பு நிற்குது? உண்டா?
ஒன்றுதான்
ஒன்று தான்.
ஆ பார்க்கலாம். இது இல்லை, நீங்களே சரி சரி வேணாம் வேணாம்.
பயம் தெரியும். நாங்களும் பிடிக்கல.
அப்போ ஐயோ சாப்பிட்றாரு, சாப்பிட குழப்பக்கூடாது என்ன? ம் சரி ஓகே.
நாங்கள் பாம்பு தொழில் அதையும் செய்கிறாங்க, பொம்பளை ஆக்களும் செய்யலாது, செய்யாது.
ஆ செய்யலாதோ? பயம் இருக்கு.
நாங்களும் பாம்பு பிடிக்கிறதுக்கு பயம்.
பயமா?
இந்த ஆக்களும் பாம்பு பிடிக்குது. இந்த பாம்பு விஷக்கல் அடிக்கிட்டு வச்சுக்கிட்டு தான் காயில் பாம்பு பிடிக்குது.
விசக்கல் அது என்னண்டு காட்டுவீங்களா?
விஷக்கல்
கிடக்கா அப்படி விசக்கல் ரெண்டு
விஷக்கல் இருக்குது சாமி. அது
சும்மா உங்களுக்கு தெரியாதான் பார்க்க.
விஷக்கல்லுன்னு சொல்லி இந்த பாம்பு கடிச்சா வைக்கிறதா? வச்சா விஷம் எடுபட்டுருமா?
அது இருக்கு.
என்ன அந்த கல் எங்க இருந்து எடுக்கிற நீங்கள்?
நாங்கள் மருந்தில் சரி
வேற செய்ய. ஆ ஆ இந்த கிட்ட வாங்க. இந்த இதுக்கெல்லாம் அந்த இது இருக்குது வேறங்க. விஷக்கல்லுன்னு சொல்லி இந்த பாம்பு கடிச்சா மருந்து என்ன?
மறந்து இது கையில் வச்சுக்கிட்டு பாம்பு பிடிச்சா பாம்பு கடிக்காது.
ம். ஆ கடிக்காது.
கடிச்சு வந்தாலும் அந்த கடித்த காயத்துக்கு இது வச்சுனாலும் விஷவெல்லாம் எடுக்குது.
ஆ
அதை எடுத்து விஷவெல்லாம் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு பாலில் கழுவி காய வைக்கணும். காய வச்சு வைக்கணும்.
ஆ இதான் அந்த விஷக்கல்லுன்னு சொல்லி சொல்கிறதா?
இதுதான் விஷ கல்.
ஆ
இது வெளில இருக்கிற வேர். இது இதில் ஒரு துண்டு மடியில் கட்டி வச்சிருந்தாக்கா ஒரு பாம்பு வீட்டுக்கு சேராது.
ஆ
காலு பாம்பு பட்டுனாலும் வாயை தொறிஞ்சு கடிக்காது.
கடிக்காதா?
இது வெளில இருக்கிற வேர்.
வேர் விஷக்கல் காடு.
இது விஷ கல். கடித்த காயத்துக்கு இப்படி வைக்குது. இது வச்சுனா விஷ வெள்ளம் எடுத்தாக்கா பசு பாலில் சரி தேங்காய் பாலில் சரி கழுவி வைக்கணும்.
ஆ
இது
ஆ எங்கே நிறுத்துனீங்க நீங்கள்?
நீங்களும் இது முந்தி காலத்தில் கொண்டு வந்த நாங்கள் கூட்டன் பாட்டன் காலத்தில் இது கொண்டு வராங்க பாம்பு பிடிக்கிறாக்கு.
ஆ இது இப்போ இல்லையா?
எங்களுக்கு மருந்து சேர்த்து தாங்க அந்த சர்க்கார்.
ஆ இது என்ன மரத்துல வேர்?
இது வேறு, வெளில இருக்கிற வேறு, காட்டில் இருக்கிற மரத்தோட வேறு.
மரத்தோட வேர். ஆ
வெளில இருக்கிற வேறுன்றது
என்ன வேர்?
வெளில இருக்கிற வேர்
வெள்ளு. ஆ
பூத்தோட்டம் இருக்குது. கண்டு கண்டு பூத்தோட்டில்
ஆ அங்கே இருக்கா? இந்த கல் என்ன கல் அது?
இது கல் விஷ கல் மறந்து சரி கட்டுறது.
அது
இது
மருந்தில் சரி.
மரத்துல செய்கிறதா? வச்சா விஷம் எடுத்துடும்.
விஷம் எடுத்துக்கிறது.
அட்டை பிடிக்கிறது, கடிச்சு கடி வாங்கி வேணா அட்டை பிடிக்கிறது.
ஆ
அந்த மாதிரி அந்த கல் பிடிக்கும்.
ஆ ஆ
விஷமெல்லாம் உளுந்து விடுதுன்னா உளுந்து.
ஆ சரி சரியா.
அதுக்கு பிறகு வேறு வேறு ஒருத்தர் பாம்புக்கு வைக்கிறதாண்டா இது தேங்காய் பாலில் போட்டு நிலவில் கொஞ்சம் வச்சு வைக்கணும்.
ஆ ஆ ஆ சரி சரியா.
இது ஏர்.
உங்களுக்கு இதுக்கு கடிச்சு வச்சிருக்கீங்களா? இதெல்லாம் கடிச்சிருக்குதா? வச்சு பார்த்துருக்கீங்களா? ஆஸ்பத்திரிக்கு போயில அப்போ?
ஆஸ்பத்திரி போக மாட்டாங்க. நாங்கள் ஆக்களுக்கு பாம்பு கடிச்சா இதுதான் வைக்குது.
ஆ உடனே எடுத்துடும். நாகபாம்பு இருந்தாலும் சரி, என்ன பாம்புண்டாலும். ஆ எனக்கு ஆச்சரியமா இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸ் சொல்லுங்க. பட் இது
இது கண்ணூர் மறந்து.
கண்ணூர் மருந்தா?
இது
ஆ கருப்பாக இருக்குது பாருங்க. ம் சரி சரியா.
இது தேசிக்காய் இலை, தேச இலை, தேச இலை எடுத்து தேச இலை இந்த சண்டை வெறியில் பூசி தலையில் 3 சுற்றி சுற்றி ஓடுற தண்ணியில் போட்டால் கண்ணூரெல்லாம் தொலைஞ்சு போகும்.
ஆ ஆ போயிடுமா? சரியா. எனக்கு புதுசாக இருக்கு, ஆச்சரியமா இருக்கு காட்டே. சரி ஓகே நன்றி. ஆனால் பாம்பு காட்டுங்க, சும்மா காட்டுங்க. ஆடத்தை எல்லாம் சும்மா காட்டுங்க. இந்தா இதுக்கெல்லாம் நிற்குது பாம்பு பாருங்க. நானும் தூரம் ஓடுறது ரெடியாக நிற்கிறேன். ஐயோ இந்தா சீரு தானே. இங்கே வாங்க, நான் கையில் பிடிக்கிறார்.
ఏం చేసిండ్రు
சரி சரி விடுங்க. ஓகே
ఏం చేసారు?
காணும். அப்போ மூடி கட்டின அப்புறம் கிட்ட போவோம். என்ன எல்லாமே தெலுங்குலாம் கதைக்கிறேம்மா.
టీవీ కేసు వీడింగ్ కేసు చెప్పేశారు.
எத்தனை பேர் மொத்தம்? இல்லை 10 பேரா?
என்ன மாப்பிள்ளை அங்கே இங்கே போயிருக்கு சாமி, வரையில்ல.
சுத்துறதுக்கு போயிட்டு இருக்காங்க.
ஆ
இந்த நாடு சுத்துறதுக்கு போயிட்டு சில பேர்.
ஆ சுற்றிட்டு வந்து போயிடணுமா? வேறு நம்ம எல்லாரும் தொழில் போய் வேறு என்ன பாக்கு வட்டி வச்சு பாக்கு வட்டி நம்ம இருங்க.
ஆமாம், தொழில்
பாக்கு வட்டி நீங்களே தான்றது. கனடா ஆரம்ப காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கு வட்டி பாவிக்கிறது. இப்போ பாவிக்கிறது பெருசா.
இப்போ பார்த்துட்டு இப்போ மெஷின்
சில சில கடைகள்ல மட்டும்தான் மிஷின் தான் இப்போ எல்லாம். இந்த அண்ணா பார்த்தீங்கன்னா பாக்கு வட்டிலாம் வெட்ட போறாரு பாருங்க.
ఇది మలార్ది.
ம் இடிக்க போறீங்களா?
இல்லை, வாய் பல்லில் தானே.
ஆ பல்லு இல்லை, ஆ இடிச்சுதாண்டே. சரி சரியா. ம் பாருங்க வெத்தில பாக்கு அதில் போனீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 4 6 8 பேர் நிற்கிறேன். பாய் பாய் போயிட்டு வரணுண்டே என்ன தெலுங்குல? பியோசா பியோசா பியோசா. இதில் பெரிய சின்ன பிள்ளைகளுக்கு
இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் தெலுங்கு தெரியாது. சிங்களம் இப்போ இருக்கிற சின்ன பிள்ளைகள் எல்லாம் படிக்குது சிங்களம்.
சிங்களம் தானே? சிங்களம்
பாய்
பாய்.
பாய்.
ஆ சரி சரி ஓகே சரி வாரம் போயிட்டு. ஓகே நன்றி. ஓகே சரி அப்படி நான் காய்ச்சி வாரம் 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 வாரம்.
குரங்கு காட்டக்கூடாது, யாழ்ப்பாணம் சாஸ்திரம் சொல்லக்கூடாது.
ஆ
அப்படி தான் இப்போ அனுப்புனது.
ஆ
ஆ அவங்க சொல்கிறது அவங்க அங்கிட்டு மாத்திரம் காட்டுங்க, அங்கிட்டு கூட இங்கே தான் விரும்புதாக்கள் பார்க்க.
ஆ நான் இப்போ இங்கே புதுசாக இருக்கும் எல்லாருக்கும்.
ஆ
இது பார்க்கல இல்லை ஒரு தானே பெருசா.
ஆ நீங்கள் பாருங்கள், பாம்பு குரங்கு கொண்டு போயிட்டு களவெடுக்கலாமா?
ம் அப்போ புதுசாக இருக்கும். அதான்.
ஆ அது வெளியில் வர சாமானா அப்படியே அனுப்புனா அதுக்கு தான் திரும்பி வந்தால் நான் நினச்சிக்கிட்டு இருக்குது. எப்படி இங்கே வந்து எவ்வளோ வச்சு சம்பாரிச்சு இல்லாட்டி கொழும்புக்கு பக்கம் வந்து பார்க்கணும் தான்.
ம்
இங்கே இருக்கிறாக்கள் அங்கே வந்தால் விலை கூடும்.
ம்
இங்கே வந்தால் ஒரு 100 ரூபாக்கு 50 ரூபா போட்டு நிறைய பேர் சேர்ந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அங்கே இந்த ஆக்கள் வந்தால் 2-3 ஆயிரம் கேட்குது நாங்கள்.
ஆ
ஆ போலீஸ் சொல்லி ஏ சொல்ல
இப்போ சும்மா உங்க எவ்வளோ வருமானம் பெறும் உங்களுக்கு இப்போ? ஒரு இப்போ இல்லை வந்துட்டு போனால் இப்போ உங்களோட செலவுகள் எல்லாம் இருக்குன்னு தானே?
அது சொல்லு இந்த ஆ
இப்போ எவ்வளோ வருமானம் சும்மா வரக்கூடிய மாதிரி இருக்கும் காணுமா உங்களோட வாழ்க்கை செலவுக்கு?
பரவாயில்லை, இது 2-3 நாளைக்கு எவ்வளோவா தேடலாம். லீவு நாளுக்கு மட்டும்.
லீவு நாள் மட்டுமா?
மற்ற நாளில் தேடலாம், யாரும் இல்லை தானேங்க.
ம். ஓ.
ஆ லீவு நாளில் கூட வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு.
ம்.
பரவாயில்லை, நாங்கள் என்ன செய்யுதான்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதுதான் நீ யூடியூப் சேனலில் பெரியவங்களுக்கு தெரிஞ்சு எனக்கு சொன்னால் சார், அவங்க பேசுனா இங்கே வரலாம்.
அதான். ம், விளங்குதோ?
இங்கே ஆ
ம், சரி, ஓகே, நன்றி அண்ணா. ஓகே, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரோட கழிச்சிட்டு வந்து நாங்களே எனக்குமே ஆச்சரியமா இருக்கு என்ன மொழின்னு சொல்லி.
இங்கே.
எனக்கு தெலுங்கு எல்லாம் தெரியாது, இருந்தாலும் அவர்கள் கதைக்கிற மொழி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்களமும் இல்லை தமிழும் இல்லை. ஆனால் சிங்களத்தையும் தமிழையும் மிக்ஸ் பண்ணி கதைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில வார்த்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தமிழோட ஒத்த வார்த்தைகள் மாதிரி எல்லாம் இருக்கு. அவர்கள் தங்கட மொழியிலே கணவர் கதைக்கணும். கதைக்க என்னடா புதுசாக இருக்குன்னு சொல்லி ஜோசி ஆச்சரியப்பட்டு பார்த்து கொண்டு நான் நீங்களும் பார்த்துருப்பீங்க அவனோட வாழ்க்கை முறை எப்படி, அது என்னத்துக்கான யாழ்ப்பாணம் வந்தவேல், என்னென்ன செய்யணும்னு சொல்லி நிறைய விஷயங்களை பயந்துருப்பீங்க. உண்மையிலே நீங்களும் பார்த்துருப்பீங்க. மற்றது அவையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாம்பாட்டுறது, மற்ற அந்த குரங்களை கொண்டு வந்து அந்த குரலி வித்தை காட்டுறது, மற்ற பெண்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறி சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தவன். அந்த வேலை தாங்கள் குறி சொல்ல போய் கேம் போலீஸார் அரெஸ்ட் பண்ணேன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பயந்துருந்தேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. உங்களோட கருத்துக்களை நீங்கள் கட்டாயம் கமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மொழி தெலுங்கு தானான்னு சொல்லி பார்க்குற நீங்கள் கட்டாயம் கமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க. என்ன எனக்குமே தெரியல, ஒரு புதுவித மொழியாக இருக்குது. சிங்களம் இல்லை தமிழும் இல்லை, ஒரு மூன்றாவது ஒரு மொழியாக புதுசாக இருந்துச்சு. சரின்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்சிப்படுத்தியிருந்தேன். அதில் பேசுகிற மொழி என்ன வேறு இருக்குது சொல்லி கட்டாயம் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மற்ற அந்த குரங்கு குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கையில் என்னோட வந்து அமைதியாக இருக்குது, பார்க்க ஆசையாக இருந்துச்சு. மற்ற அந்த சின்ன பிள்ளை முறை இருக்குது, வடிவா குட்டி பிள்ளை உண்டு. அந்த பிள்ளைக்கு சும்மா சாக்லேட் பண்ணி அவங்களுக்கு சும்மா ஒரு சில பண்ணி கொடுத்துனாங்க. அதில் உங்களுக்கு காட்டல நான் வீடியோவில். சரி, ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நீங்களும் பார்த்துருங்க, கட்டாயம் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லிக்கோங்க. ஏன்னு சொன்னால் நாங்களும் சில சில விஷயங்களை அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, okay, see you, tata, bye bye.